வைத்தியர் மகன் பினாகபாணி அரசாங்கத்தில் பெரிய பதவிக்கு வருவதென்று தீர்மானம் செய்திருந்தான். வந்தியத்தேவனை சந்தித்த நாளிலிருந்து அவனுடைய உள்ளத்தில் இந்த ஆசை தோன்றிவிட்டு ஓங்கி வளர்ந்து கொண்டிருந்தது. இதற்கு முன் அவன் ஈடுபட்ட சில காரியங்களில் அவன் அவ்வளவாக வெற்றி பெறவில்லை. நந்தினி தேவி அவனிடத்தில் சிறிது கருணை காட்டியது போல தோன்றியது. பின்னர் பழுவூர் ராணி அவனை அடியோடு மறந்துவிட்டாள். குந்தவை தேவியை பார்க்க போன போது அவர் அவனுடன் சரியாக முகம் கொடுத்து பேசவும் இல்லை. பழையாறை அரண்மனை வாசலில் வந்தியத்தேவன் மீது ஒற்றன் என்று குற்றம் சுமத்தியதில் அவனிடம் அடிபட்டது தான் மிச்சமானதே தவிர லாபம் ஒன்றும் கிட்டவில்லை. ஆனால் முதன் மந்திரி அனிருத்தர் அவனை கூப்பிட்டு அனுப்பி கோடிக்கரைக்கு சென்று ராணியை பிடித்து கொண்டு வரும்படி அனுப்பிய போது இனி தான் பெரிய பதவிக்கு வருவது நிச்சயம் என்று முடிவு செய்து கொண்டான். அந்த காரியத்தை எப்படியாவது சரிவர நிறைவேற்றிவிட்டால் போதும், முதன் மந்திரியின் தயவினால் தான் அடையக்கூடாதது ஒன்றும் இல்லை. பிறகு முதற் காரியமாக வந்தியத்தேவனை ஒரு கை பார்க்க வேண்டும். அப்புறம் பூங்குழலியின் கர்வத்தையும் அடக்கி ஒடுக்கிவிட வேண்டும். இந்த மாதிரி ஆகாச கோட்டைகள் கட்டிக்கொண்டு பினாகபாணி கோடிக்கரை சென்றான். அங்கே கோடிக்கரையில் ராக்கம்மாளை மெல்ல வசப்படுத்தி கொண்டான். அவள் அவனிடம் ஏமாந்து போனாள். ஆபத்துதவி கூட்டத்தை சேர்ந்தவன் பினாகபாணி என்று எண்ணிக்கொண்டு அவர்களுடைய முயற்சிகளை பற்றி அவனிடம் பேசினாள். அவள் உதவியை கொண்டு ஊமை ராணியை கண்டுபிடித்து தஞ்சை கோட்டை வாசல் வரையில் கொண்டு வந்து சேர்த்தான். இந்த பிரயாணத்தின் போதெல்லாம் பினாகபாணியின் உள்ளம் வேலை செய்து கொண்டே இருந்தது. ஊமை ராணி சம்பந்தமான ரகசியங்களை அறிய முயற்சி செய்தது. பாதாள சிறையில் அவன் ஒரு நாள் அடைபட்டிருந்த போது அங்கிருந்த பைத்தியக்காரன் ஒருவன் கூறிய விவரங்கள் நினைவுக்கு வந்தன. அப்போது அவை பைத்தியக்காரனின் உளறலாக பினாகபாணிக்கு தோன்றியது. இப்போது அவன் கூறியவற்றில் உண்மை இருக்கும் என்று எண்ணினான். ஊமை ராணி ஏறியிருந்த பல்லக்கு தஞ்சை கோட்டைக்கு அருகில் வந்த சமயம் புயலும் மழையும் அடித்து அவன் மீது மரம் முறிந்து விழுந்தது. அதனால் ஏற்பட்ட காயங்கள் ஆறிய பின்னர் அவன் முதன் மந்திரி அனிருத்தரை பார்க்க போனான். அதற்குள்ளே மிக முக்கியமான சம்பவங்கள் நிகழ்ந்துவிட்டன. ஊமை ராணி சக்கரவர்த்தியின் உயிரை காப்பதற்காக உயிரை விட்டுவிட்டாள். கரிகாலர் கொலை செய்யப்பட்டு இறந்து விட்டார். அடுத்த பட்டம் யாருக்கு என்பதை பற்றி நாடு நகரமெல்லாம் கலவரப்பட்டு கொண்டிருந்தது. தஞ்சை கோட்டை கொடும்பாளூர் வேளாரின் வசத்துக்கு வந்துவிட்டது. பழுவேட்டரையர்களும் அவர்களை சேர்ந்த சிற்றரசர்களும் படை திரட்டி கொண்டிருப்பதாக செய்தி பரவியது. பெரிய உள்நாட்டு போர் ஏற்படலாம் என்பதற்கு அறிகுறிகள் தென்பட்டன. இத்தகைய கொந்தளிப்பான நிலையில் வைத்தியர் மகன் பினாகபாணி முதன் மந்திரி அனிருத்தரை போய் பார்த்தான். பெரும் கவலை கடலில் ஆழ்ந்திருந்த அன்பில் பிரம்மராயர் பினாகபாணியோடு அதிகமாய் பேசி காலம் போக்க விரும்பவில்லை. தாம் இட்ட காரியத்தை அவன் நிறைவேற்றி விட்டபடியால் அவனுக்கு பரிசு கொடுத்து சீக்கிரமாக அனுப்பிவிட விரும்பினார். ஆனால் பினாகபாணி பாதாள சிறையில் தான் சந்தித்த பைத்தியக்காரனை பற்றி சொல்லத் தொடங்கியதும் அவருடைய உள்ளம் அவன் பக்கம் திரும்பியது. பாண்டிய ராஜ்யத்தின் மணிமகுடமும் தேவேந்திரன் அளித்ததாக கூறப்படும் இந்திர மாலையும் இலங்கையில் எங்கே இருக்கின்றன என்பது அந்த பைத்தியக்காரனுக்கு தெரியும் என்று கேட்டதும் அனிருத்தர் மிக்க ஆர்வம் கொண்டார். அந்த மணிமகுடத்தையும் ரத்தின மாலையையும் தேடி கண்டுபிடிப்பதற்கு பராந்தக சக்கரவர்த்தியின் காலத்தில் இருந்து முயன்றும் பலன் கிட்டவில்லை. அவற்றை கைப்பற்றும் வரையில் பாண்டிய வம்சத்தை சேர்ந்தவன் என்பதாக யாராவது ஒருவன் முளைத்து கொண்டு தான் இருப்பான். திருப்புறம்பயத்தில் நள்ளிரவில் ஒரு சின்ன சிறு பையனை பாண்டிய சிங்காதனத்தில் ஏற்றி மகுடம் சூட்டிய நாடகத்தை பற்றி அனிருத்தர் ஆழ்வார்க்கடியான் மூலம் அறிந்திருந்தார். இந்த மாதிரி யாராவது சிலர் அவ்வப்போது கிளம்பிக் கொண்டு தான் இருப்பார்கள். அவர்களுக்கு ஈழத்து அரசர்களும் சேர மன்னர்களும் உதவி செய்வார்கள். பாண்டிய நாடு ஒரு வழியாக சோழ சாம்ராஜ்யத்துடன் சேர்த்து விட்டதாக ஏற்பட வேண்டுமானால் சோழ சக்கரவர்த்தியே மதுரையிலும் முடிசூட்டிக் கொள்ள வேண்டும். அந்த விழாவின் போது பாண்டிய வம்சத்தின் கிரீடத்தையும் ரத்தின மாலையையும் சோழ சக்கரவர்த்தி அணிய வேண்டும். இவையெல்லாம் முன்னமே அனிருத்தர் தீர்மானித்திருந்த காரியங்கள். ஆகையினாலேயே ஈழ நாட்டுக்கு படையெடுத்து சென்ற ஒவ்வொரு சோழ தளபதியிடமும் அனிருத்தர் மணிமகுடத்தையும் ரத்தின மாலையையும் கண்டுபிடித்து கொண்டு வரும்படி சொல்லி அனுப்பி வந்தார். இதுவரையில் ஒருவரும் அந்த காரியத்தில் வெற்றி பெறவில்லை. இப்போது பாதாள சிறையில் உள்ள ஒருவனுக்கு அவை இருக்குமிடம் தெரியும் என்று கேள்விப்பட்டதும் முதன் மந்திரிக்கு ஆர்வம் மிகுந்தது. வைத்தியர் மகன் இன்னொரு செய்தியும் கூறினான். அது முதன் மந்திரியின் ஆர்வத்தை அதிகமாக்கியதோடு கவலையையும் உண்டாக்கியது. அந்த பைத்தியக்காரன் சோழ வம்சத்தை பற்றி ஒரு மகத்தான ரகசியம் தனக்கு தெரியும் என்றும் சோழ சிங்காதனத்துக்கு உரிமை கொண்டாடும் இளவரசன் ஒருவன் உண்மையில் சோழ வம்சத்தை சேர்ந்தவனே அல்லவென்றும் கூறியதாக பினாகபாணி சொன்னான். இதையெல்லாம் கேட்டதும் அனிருத்தர் முதலில் தாமே பாதாள சிறைக்கு போய் அந்த பைத்தியக்காரனை பார்க்க எண்ணினார். பிறகு அந்த எண்ணத்தை மாற்றிக்கொண்டார். தாம் அங்கே போனால் எதற்கு என்ற கேள்வி கிளம்பும். மலையமானும் வேளாரும் அனிருத்தரிடம் பூரண நம்பிக்கை கொண்டிருக்கவில்லை. அவர் சக்கரவர்த்தியின் விருப்பத்தின்படி மதுராந்தகன் கட்சியை ஆதரிப்பதாகவே அவர்கள் கருதியிருந்தார்கள். தாம் பாதாள சிறைக்கு போனால் அதிலிருந்து ஏதேனும் புதிய சந்தேகங்கள் அவர்களுக்கு ஏற்படும். சம்புவரையரை பார்க்க போவதாகவும் எண்ணிக்கொள்வார்கள். இந்த அம்சத்தை பற்றி நன்கு யோசித்த பிறகு அனிருத்தர் வைத்தியர் மகனையே உபயோகித்துக் கொள்ள விரும்பினார். தாம் முத்திரை மோதிரத்தை கொடுத்து பாதாள சிறைக்கு சென்று அந்த பைத்தியக்காரனை பார்த்து வரும்படி கூறினார். பினாகபாணி அவ்விதமே அந்த பைத்தியக்காரனை பார்க்க போனான். பக்கத்து அறையில் வந்தியத்தேவன் அடைக்கப்பட்டு கிடந்ததை பார்த்ததும் அவனுக்கு குதூகலமே உண்டாகிவிட்டது. அந்த அறையின் வாசலில் சிறிது நேரம் நின்று வந்தியத்தேவனுடன் பேச்சு கொடுத்தான்.
வந்தியத்தேவன் அவனுடன் பேசவில்லை. அதனால் ஆத்திரமடைந்து அவனை நன்றாக திட்டிவிட்டு அடுத்த அறைக்கு போனான். உண்மையில் அவன் பைத்தியக்காரன் அல்ல என்பதை பினாகபாணி கண்டு கொண்டான். பிறகு பாண்டிய நாட்டு மணிமகுடம், ரத்தினமாலை ஆகியவற்றை குறித்து கேட்டான். பைத்தியக்காரன் உடனே மௌனமானான். சோழ வம்சத்து ரகசியத்தை பற்றியும் சொல்ல மறுத்துவிட்டான். எனக்கு முதலில் விடுதலை உத்தரவு வாங்கி வா, பிறகுதான் சொல்வேன் என்று கூறிவிட்டான். திரும்பி வந்து பினாகபாணி முதன் மந்திரியிடம் தன்னுடைய தோல்வியை பற்றி கூறினான். அவனை விடுவித்துக் கொண்டு வந்தால் நிச்சயம் பலன் கிட்டும் என்றும் தெரிவித்தான். முதன் மந்திரிக்கும் அது நல்லதாக தோன்றியது. இந்த மாதிரி ராஜ்ய உரிமை பற்றி குழப்பம் ஏற்பட்டிருக்கும் நிலைமையில் அபாயகரமான ரகசியங்களை பற்றி பேசும் பைத்தியக்காரனை சிறையில் வைத்திருக்க கூடாது என்று கருதினார். அவனை தமது அரண்மனைக்கே அழைத்து வந்து உண்மையை அறிய வேண்டும் என்று எண்ணினார். அதன் காரணமாக கொடும்பாளூர் வேளாரை பார்த்து அவரிடம் இந்த செய்தியை கூறினார். சின்ன பழுவேட்டரையரால் பல வருடங்களுக்கு முன்னால் சிறையில் அடைக்கப்பட்ட கைதியை முதன் மந்திரியின் விருப்பத்தின் காரணமாக விடுதலை செய்வதில் பெரிய வேளாருக்கு மறுப்பு ஒன்றும் தோன்றவில்லை. எனவே அந்த பைத்தியக்கார கைதியை விடுதலை செய்ய கட்டளை எழுதி கொடுத்தார். அதை வாங்கி கொண்டு பினாகபாணி கர்வத்துடன் பாதாள சிறைக்கு சென்றான். முதலில் வந்தியத்தேவன் அறையின் வாசலில் நின்று அவனை விடுதலை செய்ய உத்தரவு கொண்டு வந்திருப்பதாக சொன்னான். வந்தியத்தேவன் அதை உண்மை என்று நம்பி நன்றி கூற தொடங்கினான். உடனே பினாகபாணி தன் உண்மை சொரூபத்தை காட்டினான். வந்தியத்தேவனை நன்றாக திட்டிவிட்டு, உனக்கு நார் சந்தி மூலையில் கழுமரத்தின் மேலே தான் விடுதலை என்று கேலி செய்தான். பின்னர் அடுத்த அறைக்கு சென்று பைத்தியக்காரனுடன் சுமூகமாக பேசினான். அவனை சுவரோடு சேர்த்து பிணைத்திருந்த சங்கிலிகளை அவிழ்த்து விட்டான். இதோ உனக்கு விடுதலை உத்தரவு வாங்கி கொண்டு வந்திருக்கிறேன், இப்போதாவது உனக்கு தெரிந்த ரகசியங்களை சொல்வாயா என்று கேட்டான். முதன் மந்திரி அனிருத்தரிடம் அழைத்து போவதற்கு முன்னால் தானே அந்த ரகசியங்களை அறிந்து கொள்ள பைத்தியர் மகன் விரும்பினான். பைத்தியக்காரன் தன்னுடைய விடுதலையில் அவ்வளவு உற்சாகம் கொண்டவனாக காணப்படவில்லை. வெளியேறுவதற்கும் அவசரப்பட்டவனாக தோன்றவில்லை. பினாகபாணியின் வார்த்தையில் அவ்வளவு நம்பிக்கை கொண்டவனாகவும் தெரியவில்லை. உத்தரவு யார் கொடுத்தது? சிறையிலிருந்து வெளியேறுவது நிச்சயமா? கோட்டையிலிருந்து வெளியே போக விடுவார்களா என்று கேட்டுக்கொண்டிருந்தான். திடீரென்று பக்கத்து சுவரிலிருந்து சில கற்கள் பெயர்ந்து விழுந்தன. பினாகபாணி என்னவென்று திரும்பி பார்த்தபோது வந்தியத்தேவன் அவன் பின்னால் நிற்பதை கண்டான். பினாகபாணி இடுப்பில் செருகியிருந்த கத்தியை அவசரமாக எடுத்துக்கொண்டான். வந்தியத்தேவன் அவன் மீது பாய்ந்து கழுத்தை கெட்டியாக பிடித்து கொண்டான். கையில் இருந்த கத்தியை தட்டிவிட்டான். இருவரும் சிறிது நேரம் உருண்டு புரண்டு சண்டை போட்டார்கள். அந்த சமயம் பைத்தியக்காரன் சுவரில் மாட்டியிருந்த சங்கிலி ஒன்றை தூக்கி பினாகபாணியின் கழுத்தில் போட்டு இறுக்கினான். கடம்பூரிலிருந்து தஞ்சை பிரயாணத்தின் முதற் பகுதியில் வந்தியத்தேவன் பெரும்பாலும் நினைவிழந்த நிலையில் இருந்தான். கட்டை வண்டி ஒன்றில் அவனை கட்டி போட்டிருந்தார்கள். கரிகாலன் உயிரிழந்த அன்று இரவு புகையும் தீயும் அவனை வெகுவாக வாட்டியிருந்தன. பிரயாணத்தின் போது சிறிது நினைவு தோன்றிய போதெல்லாம் கண்களின் எரிச்சலும் உடலின் வலியும் அவனுக்கு அளவில்லாத வேதனையை உண்டாக்கின. அரை நினைவாக இருந்தபோது ஏதேதோ பயங்கரமான தோற்றங்கள் அவன் முன்னே தோன்றி அவனை வாட்டி எடுத்தன. வீரபாண்டியனுடைய தலை மட்டும் அவன் முகத்தருகில் வந்து, அடே, நீயா என் வழிக்கு குறுக்கே நிற்கிறாய் என்று கூறிவிட்டு கோபமாக விழித்தது. நந்தினி சில சமயம் அலங்காரங்களுடன் அவன் முன்னால் நின்று புன்னகை புரிந்து அவனை தன் மாய வலையில் அகப்படுத்த பார்த்தாள். இன்னொரு சமயம் தலைவிரி கோலம் நின்று கண்ணீர் விட்டு புலம்பினாள். மற்றொரு சமயம் பேய் கோலம் புரிந்து பயங்கரமாக சிரித்தாள். ஆதித்த கரிகாலனை தொடர்ந்து ஒரு நிழலுருவம் கையில் கத்தியுடன் வந்து கொண்டிருந்தது. வந்தியத்தேவன் அதை தடுப்பதற்காக பாய்ந்து சென்ற போதெல்லாம் இன்னொரு ராட்சச நிழல் வடிவம் பின்புறமாக வந்து அவன் கழுத்தை பிடித்து இறுக்கியது. கொழுந்துவிட்டு எரிந்த நெருப்பில் அவனை ரவிதாசனும் அவனுடைய தோழர்களும் தூக்கி போட்டார்கள். அவன் உடம்பு பற்றி எரிந்து கொண்டிருந்த போது கந்தமாறன் அவனை பார்த்து, அடே சிநேக துரோகி, உனக்கு நன்றாய் வேண்டும் என்றான். பார்த்திபேந்திரன் அவனை பார்த்து, அடே, உனக்கும் இளைய பிராட்டி குந்தவைக்கும் திருமணம் நிச்சயமாகி விட்டதா? முகூர்த்தம் எப்போது என்று கேட்டுவிட்டு இடி இடி என்று சிரித்தான். சேந்தன் அமுதன் அவனை தீயிலிருந்து தப்புவிப்பதற்காக எங்கிருந்தோ ஓடி வந்தான். வைத்தியரின் மகன் பினாகபாணி ஒரு மரத்தடியில் ஒளிந்திருந்து சேந்தன் அமுதன் தலையில் ஒரு பெரிய தடியால் அடித்தான். உடம்பெல்லாம் தீ பற்றி எரிந்த போது வந்தியத்தேவனுக்கு சகிக்க முடியாத தாகம் எடுத்தது. தண்ணீர், தண்ணீர் என்று அலற எண்ணினான். ஆனால் சத்தம் வரவில்லை. தொண்டை வறண்டு நாக்கு வீங்கி மேலன்னத்துடன் ஒட்டிக்கொண்டு அவனை பேச முடியாமல் செய்தது. இந்த நிலையில் மணிமேகலை கையில் பொற்கிண்ணத்தில் தேவாமிர்தத்தை எடுத்துக்கொண்டு வந்து வந்தியத்தேவன் வாயில் ஊட்டினாள். அவளுக்கு அவன் நன்றி கூற எண்ணுவதற்குள் அவள் இருளில் மறைந்து விட்டாள். ஆகா, இந்த பெண்ணின் அன்புக்கு பிரதியாக மூன்று உலகங்களையும் அளிக்கலாம். ஆனால் தனக்கு என்று ஒரு சாண் அகலமுள்ள ராஜ்யம் கூட இல்லாத நிலையில் மணிமேகலைக்கு மூன்று உலகங்களையும் கொடுப்பது பற்றி நினைப்பது என்ன முட்டாள்தனம்? அதோ பூங்குழலி, அவள் அங்கே நின்று கொண்டு என் காதலர்களை பார் என்று கொள்ளிவாய் பிசாசுகளை அவள் சுட்டி காட்டுகிறாள். இந்த மண்ணுலகத்தில் ஏன் இருக்கிறாய்? பொன்னுலகத்துக்கு உன்னை அழைத்து செல்கிறேன் பார் என்று கூறுகிறாள். ponniyin selvan உள்ள உலகத்தை தானே சொல்கிறாய் என்கிறான் வந்தியத்தேவன். உடனே நாலாபுறத்திருந்தும் கொள்ளிவாய் பிசாசுகள் வந்து அவனை சூழ்ந்து கொள்கின்றன.
வந்தியத்தேவன் பயமடைந்து கண்களை மூடிக்கொள்கிறான். பிசாசுகள் அவனை கட்டி தூக்கி கொண்டு போய் கோடிக்கரையின் மணல் மேட்டின் மேலேறி கீழே உருட்டி விடுகின்றன. வந்தியத்தேவன் திடுக்கிட்டு கண் விழித்து பார்க்கிறான். கையில் தீவர்த்திகளை பிடித்த காவல் வீரர்கள் இவனை ஒரு படகில் ஏற்றியிருக்கிறார்கள் என்று தெரிந்து கொள்கிறான். இது என்ன நதியோ தெரியவில்லை. கொள்ளிடமோ காவேரியோ அல்லது குடமுருட்டி ஆறாகவோ இருக்கலாம். இதற்குள் மறுபடியும் இருள் சூழ்ந்து அவன் அறிவை மறைத்துக் கொள்கிறது. இப்படி எத்தனையோ விதமான அனுபவங்களுக்கு பிறகு திடீரென்று ஏழு கடலும் கொந்தளித்து பொங்குவது போன்ற சத்தம் கேட்டது. இப்போது வந்தியத்தேவன் முழு நினைவு வந்தவனாக கண் விழித்து பார்க்கிறான். எதிரே சற்று தூரத்தில் தஞ்சாவூர் கோட்டை வாசல் தெரிகிறது. அவன் கட்டப்பட்டு கிடந்த கட்டை வண்டிக்கு முன்னாலும் பின்னாலும் நாலா புறங்களிலும் மக்கள் கூட்டமாக நிற்பதை காண்கிறான். அத்தனை பேரும் சேர்ந்து ஓலமிடும் ஓசைதான் ஏழு கடலும் பொங்குவது போன்ற சத்தமாக தனக்கு கேட்டது என்று அறிகிறான். ஆதித்த கரிகாலரின் கடைசி ஊர்வலம் தஞ்சை கோட்டையை நெருங்கிவிட்ட படியால் தான் அவ்வளவு கூட்டம் என்றும் தெரிந்து கொள்கிறான். சிறிது நேரத்துக்கெல்லாம் அத்தனை கூட்டமும் அந்த இடம் விட்டு அகன்று சென்று விடுகிறது. வந்தியத்தேவரும் சம்புவரையரும் மட்டும் காவலர்கள் சிலர் புடைசூழ தஞ்சை கோட்டைக்குள் அழைத்து செல்லப்படுகிறார்கள். அந்த மகா வீரரின் இறுதி ஊர்வலம் நடக்கும்போது அவருடைய தோழனாக இருந்த தனக்கு அருகில் இருக்கவும் இயலாமல் போய்விட்டது. இது மட்டுமா, கடைசி வரையில் அவருடைய உயிருக்கு ஆபத்து வராமல் பாதுகாக்க எவ்வளவோ முயற்சிகள் எடுத்து தோல்வி அடைந்ததன் காரணமாக அவரை கொன்றதாக குற்றம் சுமத்தி இருக்கிறார்கள். ஆதித்த கரிகாலருடைய திருமேனி கடம்பூர் மாளிகையில் பிடித்த தீயிலே எரிந்து போகாமல் இத்தகைய மகா வீரனுக்குரிய மரியாதைகளை பெருந்திரளான மக்கள் செய்வது சாத்தியமாகும்படி செய்தவன் வந்தியத்தேவன். தன்னை இப்போது கொலைகாரர்களையும் சதிகாரர்களையும் அடைக்கும் பாதாள சிறைக்கு கொண்டு போகிறார்கள். கொண்டு போனால் என்ன, சீக்கிரத்திலேயே தன்னை பற்றி இளைய பிராட்டியும் பொன்னியின் செல்வரும் விசாரிப்பார்கள். விசாரித்து தான் சிறையில் அடைக்கப்பட்டது தெரிந்ததும் பதை பதைப்பார்கள். உடனே சிறையின் சாவியை எடுத்துக்கொண்டு ஓடி வருவார்கள். தன்னை விடுதலை செய்வார்கள். கரிகாலரின் உயிரை தன்னால் காப்பாற்ற முடியாமல் போன போதிலும் அவருக்காக தான் செய்த முயற்சிகளை எல்லாம் அறிந்து பாராட்டுவார்கள். ஆனால் உண்மையாகவே பாராட்டுவார்களா? தன்னுடைய ஞாபகம் அவர்களுக்கு இருக்குமா? சகோதரனை பறிகொடுத்தவர்கள் அந்த துக்கத்தில் மற்றதையெல்லாம் மறந்துவிட மாட்டார்களா? தான் குற்றவாளி இல்லை என்று சொன்னால்தான் நம்புவார்களா? நம்பினாலும் முன்போல் தன் மீது நட்புரிமை பாராட்டுவார்களா? தங்க நாணய தொழிற்சாலையின் வழியாக அவனை பாதாள சிறைக்கு கொண்டு போன போது அவனுடைய நம்பிக்கை வர வர குறைந்து கொண்டு வந்தது. அந்த தொழிற்சாலையை சின்ன பழுவேட்டரையர் சற்று முன்னதாகவே மூடிவிட்டார். அந்த வழியில் அப்போது ஆங்காங்கே சில சில காவலர்கள் மட்டுமே நின்றார்கள். அவர்கள் பனைமர சின்னம் பொறித்த பட்டயங்களை வைத்திருக்கவில்லை. கொடும்பாளூர் வேளார் பழைய சிறை காவலர்களை எல்லாம் அனுப்பிவிட்டு தம்முடைய ஆட்களை ஆங்காங்கே காவலுக்கு போட்டிருந்தார். புதிதாக சிறைக்குள் வந்த இருவரையும் அவர்கள் வெறிக்க வெறிக்க பார்த்தார்கள். ஒருவரோடு ஒருவர், இவன் தான் கடம்பூர் சம்புவரையன், இவன் வாணர் குலத்து வந்தியத்தேவன், இளவரசரை கொன்ற சண்டாளர்கள் என்று பேசிக்கொண்டது வந்தியத்தேவன் காதில் விழுந்தது. புலி கூண்டுகள் இருந்த அறை வழியாக அவர்களை அழைத்து சென்றபோது சோழர்குல மன்னர்களின் மரக்கருணைக்கு அவை சின்னங்களாக தோன்றின. மறுபடியும் கீழிறங்கிய படிகள் வழியாக அழைத்து சென்று வந்தியத்தேவனை ஒரு தனி அறையில் அடைத்து பூட்டிவிட்டு காவலர்கள் சென்றபோது அவனுடைய நம்பிக்கை முழுவதும் போய்விட்டது. இங்கிருந்து தான் விடுதலையாக போவதில்லை. உயிர் போன பிறகு தன் உடலை ஒருவேளை இங்கிருந்து அப்புறப்படுத்துவார்கள் என்று எண்ணிக்கொண்டான். சின்ன பழுவேட்டரையருக்கு முன்னாலேயே தன் மீது சந்தேகம், பார்த்திபேந்திரனுக்கோ தன் மீது கோபம். கிழவன் மலையமானுக்கு பார்த்திபேந்திரன் பேச்சில் தான் நம்பிக்கை. பழுவேட்டரையர்கள் பரிந்து பேசி சம்புவரையர் மீது குற்றமில்லை என்று சீக்கிரத்தில் விடுதலை செய்து விடுவார்கள். தன்னை விடுதலை செய்வதற்கு யார் சிரத்தை எடுத்து கொள்ளப் போகிறார்கள்? ஒருவரும் இல்லை. தன் மீது கொலை குற்றமே சாட்டி விடுவார்கள். குற்றம் சாட்டி பகிங்கரமாக விசாரணை செய்வார்களா? விசாரித்தால் ஒருவேளை உண்மையை எடுத்து சொல்லி பார்க்கலாம். இல்லை, விசாரணையே செய்ய மாட்டார்கள். விசாரணை நடத்தினால் நந்தினியை பற்றியும் ரவிதாசன் கூட்டத்தை பற்றியும் உண்மை வெளியாக வேண்டியிருக்கலாம். அதையெல்லாம் யாரும் விரும்ப மாட்டார்கள். தன்னை இந்த சிறையிலே கிடந்து சாகும்படி விட்டு விடுவார்கள். அல்லது விசாரணை ஒன்றுமின்றி கரிகாலரை கொன்றவன் என்பதாக தீர்மானித்து நார் சந்தியில் கொண்டு போய் கழுமரத்தில் ஏற்றி விடுவார்கள். தெய்வமே, முதன் முதலில் தஞ்சைக்கு புறப்பட்டு வந்தபோது உள்ளத்தில் பொங்கிக் கொண்டிருந்த உற்சாகம் என்ன, என்னவெல்லாம் பகல் கனவு கண்டு கொண்டிருந்தேன். முக்கியமாக குடந்தை ஜோதிடர் வீட்டில் இளைய பிராட்டி குந்தவையையும் வானதியையும் சந்தித்ததிலிருந்து எப்படிப்பட்ட குதூகல கடலில் மிதந்து கொண்டு இந்த தஞ்சைக்கு வந்தேன். அப்போது சின்ன பழுவேட்டரையர் தன்னை ஒற்றன் என்று சந்தேகித்து பாதாள சிறையில் அடைத்து விடுவாரோ என்று நான் அஞ்சியதுண்டு. அது இப்போது வேறு விதத்தில் உண்மையாகி விட்டதே. வான வெளியில் உல்லாசமாக திரிந்து பறக்கும் பறவையைப் போல் வாழ்க்கை நடத்தி கொண்டிருந்த தன்னை இந்த இருளடர்ந்த அறையில் பூட்டிவிட்டார்களே. இதில் தன்னால் எத்தனை காலம் இருக்க முடியும்? முடியாது. உயிரை விடுவதற்கு ஏதேனும் விரைவில் வழி தேட வேண்டியதுதான். இவ்வாறெல்லாம் எண்ணி எண்ணி ஏக்கமடைந்து செயலற்று உட்கார்ந்திருந்தான் வந்தியத்தேவன். அந்த சமயத்தில் பக்கத்து அறையில் யாரோ தொண்டையை கனைப்பது கேட்டது. சற்று நேரத்துக்கெல்லாம் கொடூரமான குரலில் பொன்னார் மேனியனே என்ற தேவார பாடலும் கேட்டது. வந்தியத்தேவனுக்கு உடனே சேந்தன் அமுதனுடைய ஞாபகம் வந்தது. பாடியவன் அவனில்லை, சேந்தன் அமுதனுடைய குரல் தெய்வீகமான இனிமை பொருந்தியது.
இப்போது பாடுகிற குரல் கொடூரமானது. ஆயினும் அதே பாடலை இங்கே பாதாள சிறையில் இருப்பவன் பாடும் காரணம் என்ன? சிவசிவா, காதால் கேட்க முடியவில்லை. பாதாள சிறையில் அடைபட்டிருப்பது போதாத குறைக்கு இந்த அபூர்வமான சங்கீதத்தை கேட்கும் தண்டனை வேறையா? இவ்வாறு மனதில் எண்ணிக்கொண்டு, அங்கே யாரப்பா என்றான் வந்தியத்தேவன். நான் தான் பைத்தியக்காரன் என்று பதில் வந்தது. அப்பனே பைத்தியக்காரா, கருணை கூர்ந்து உன் பாட்டை நிறுத்து என்றான் வந்தியத்தேவன். ஏன் தம்பி, என்னுடைய பாட்டு உனக்கு பிடிக்கவில்லையா? அப்பனே பைத்தியக்காரா, பிடிக்காமல் என்ன, உன் பாட்டு எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கிறது. ஓஹோ, பாட்டை நிறுத்திய பிறகு ரொம்ப பிடிக்கிறதா? அப்பனே, அப்படி ஒன்றும் நீ பைத்தியக்காரனாக தெரியவில்லை. இந்த பாட்டை உனக்கு யார் சொல்லிக் கொடுத்தது என்று கேட்டான் வந்தியத்தேவன். தம்பி, நீ இப்போது இருக்கும் அறையில் சில காலத்துக்கு முன்பு இன்னொரு வாலிபன் வந்திருந்தான். சில நாட்கள் தான் அவன் இருந்தான். அப்போது அவன் ஓயாமல் இந்த பாட்டை பாடிக்கொண்டிருந்தான். எனக்கு அது பாடமாகி விட்டது என்றான் பைத்தியக்காரன். வந்தியத்தேவன் உடனே அந்த வாலிபன் சேந்தன் அமுதன் தான் என்று தீர்மானித்து கொண்டான். தான் தப்பித்து செல்வதற்கு உதவி செய்வதற்காக சேந்தன் அமுதனை சின்ன பழுவேட்டரையர் சில நாட்கள் பாதாள சிறையில் அடைத்திருந்தார் என்பதை வந்தியத்தேவன் கேள்விப்பட்டிருந்தான். இந்த அறையில் இருந்தவன் அவனாகத்தான் இருக்க வேண்டும். ஆகா, சேந்தன் அமுதன் எவ்வளவு தங்கமான பிள்ளை, எத்தகைய அருமையான சிநேகிதன். அப்பனே, இந்த அறையில் சில நாட்கள் இருந்த வாலிபன் யார், உனக்கு தெரியுமா என்று வந்தியத்தேவன் கேட்டான். தெரியாமல் என்ன, அவன் பெயர் சேந்தன் அமுதன். யாரோ ஒரு ஊமை பெண்ணின் மகனாம். உண்மையில் அவன் யார் என்பது மட்டும் உலகத்துக்கு தெரிந்தால் உலகமே தலைகீழாக போய்விடும். ஐயா, உலகம் தலைகீழானால் நமக்கு இந்த பாதாள சிறையிலிருந்து விடுதலை கிடைக்குமா? தம்பி, நிச்சயமாக கிடைக்கும். ஐயா, அப்படியானால் அவன் யார் என்று தான் சொல்லுங்களே. தம்பி, அவ்வளவு சுலபமாக உன்னிடம் சொல்லிவிடுவேனா? அதை சோழ சக்கரவர்த்தியின் காதிலே மட்டும்தான் சொல்வேன். இன்னும் சுந்தர சோழர் தானே சோழ நாட்டின் சக்கரவர்த்தியா இருக்கிறார் என்று கேட்டான் பைத்தியக்காரன். ஆமாம், அதை பற்றி உனக்கு என்ன சந்தேகம்? தம்பி, சில நாளைக்கு முன்பு இங்கே சில மாறுதல்கள் நடந்தன. பழைய சிறை காவலர்கள் எல்லாம் மாறி புதிய சிறை காவலர்கள் வந்தார்கள். தங்க நாணய வார்பட சாலையை மூடிவிட்டார்கள். அதை மூடாதிருந்த போது கண்ணார்கள் வேலை செய்யும் சத்தம் இடைவிடாமல் கேட்டுக்கொண்டிருக்கும். அப்பனே, ஏன் மூடிவிட்டார்கள்? ஏன் காவலர்கள் மாறினார்கள் என்று கேட்டான் வந்தியத்தேவன். தம்பி, சின்ன பழுவேட்டரையர் கோட்டை காவலை விட்டு ஓடி போய்விட்டாராம். கொடும்பாளூர் வேளார் தஞ்சை கோட்டையை பிடித்து கொண்டாராம். காவல்காரர்களின் பேச்சிலிருந்து தான் இவைகளை தெரிந்து கொண்டேன். ஓஹோ, அதுவும் அப்படியா என்றான் வந்தியத்தேவன். உண்மையிலேயே அவன் பெரும் வியப்படைந்தான். கொடும்பாளூர் பூதி விக்ரம கேசரி தன்னை நன்கு சோதித்தறிந்தவர். அவர் ஒருவேளை தன் பேச்சை நம்பி தன்னை விடுதலை செய்வாரா? அவரால் தான் அது எப்படி முடியும்? இளவரசர் கரிகாலரை கொன்றவன் என்று குற்றம் சாட்டப்பட்டவனை யார் தான் எளிதில் விடுதலை செய்ய முடியும்? இவ்வாறு வந்தியத்தேவன் எண்ணிக்கொண்டிருக்கும் போது, என்ன தம்பி, மௌனமாகிவிட்டாய்? மறுபடியும் பாடத் தொடங்கட்டுமா என்று பைத்தியக்காரன் தொண்டையை கனைத்தான். வேண்டாம் அப்பனே, வேண்டாம். நீ கூறியதை பற்றி யோசித்துக் கொண்டிருந்தேன். சேந்தன் அமுதன் ஊமை பெண்ணின் மகன் அல்லவென்று சொன்னாயே, பின்னர் அவன் யாராயிருக்கும் என்று யோசிக்கிறேன். தம்பி, அந்த பேச்சை விட்டுவிட்டு வேறு ஏதாவது சொல். அப்பனே, உன்னை எதற்காக பைத்தியக்காரன் என்று சொல்லிக் கொள்கிறாய் என்று வந்தியத்தேவன் கேட்டான். தம்பி, இங்கே வந்தவர்கள் எல்லோரும் என்னை பைத்தியக்காரன் என்று சொல்வதினாலே தான். அப்பனே, ஏன் அப்படி அவர்கள் எல்லோரும் சொல்கிறார்கள்? தம்பி, ஈழத்தில் பாண்டிய வம்சத்து மணிமகுடமும் தேவேந்திரன் அளித்த இந்திர மாலையும் இருக்கும் இடம் எனக்கு தெரியும். என்னை விடுதலை செய்தால் அவை இருக்கும் இடம் சொல்வேன் என்று இங்கே வருகிறவர்கள் எல்லோரிடமும் நான் சொல்வதுண்டு. அதற்காக என்னை பைத்தியம் என்கிறார்கள். தம்பி, நீ என் வார்த்தையை நம்புகிறாயா? அப்பனே, பரிபூரணமாக நம்புகிறேன். ஆனால் நான் நம்பி என்ன பயன்? உனக்கு என்னால் ஒரு உதவியும் செய்ய முடியாதே. தம்பி, அப்படி சொல்லாதே. நீ இப்போது இருக்கும் அறையில் அடைக்கப்படுகிறவர்கள் எல்லோரும் சீக்கிரத்தில் விடுதலை செய்யப்படுவது வழக்கமா இருந்து வருகிறது. அப்பனே, அது என்ன வழக்கம்? உதாரணங்கள் சொல் பார்க்கலாம். தம்பி, யாரோ வைத்தியர் மகன் ஒருவன் பினாகபாணி என்கிறவன் உன் அறையில் அடைக்கப்பட்டிருந்தான். அவனை பழுவூராணி நந்தினி தேவி வந்து விடுதலை செய்து அழைத்து போனாள். அந்த அறையிலேயே சேந்தன் அமுதன் இருந்தான். அவனை குந்தவை தேவியும் கொடும்பாளூர் இளவரசியும் வந்து விடுதலை செய்தார்கள். வந்தியத்தேவன் ஒரு நெடிய பெருமூச்சு விட்டுவிட்டு, அந்த மாதிரி என்னை வந்து விடுதலை செய்ய எந்த ராணியும் வரமாட்டார்கள், இளவரசியும் வரமாட்டார்கள். தம்பி, அப்படியானால் நானே உன்னை விடுதலை செய்கிறேன் என்றான் அடுத்த அறையில் இருந்தவன். அப்பனே, இப்போது தான் நீ பைத்தியக்காரன் போல பேசுகிறாய் என்றான் வந்தியத்தேவன். தம்பி, என் வார்த்தையை நம்பு. அப்பனே, வேறு வழியில்லை, உன்னை நம்பித்தான் தீர வேண்டும் என்றான் வந்தியத்தேவன். தம்பி, அப்படியானால் இன்று இரவு காவலர்கள் வந்து நமக்கு உணவு அளித்துவிட்டு போகும் வரையில் பொறுமையுடன் இரு என்றான் பைத்தியக்காரன் என்று பெயர் வாங்கியவன்.